19 August 2024 திங்கட்கிழமையான இன்று திரு திருமதி விக்னேஷ் பாரதி புதல்விகளான செல்வி சஜினி மற்றும் செல்வி பிரியஷா பிறந்த நாளாகும். செல்வி சஜினி தனது 15ஆம் பிறந்த நாளையும் செல்வி பிரியஷா தனது 11ஆம் பிறந்த நாளையும் கொண்டாடுகின்றனர். இவ்விரு தேவதைகளும் எப்பொழுதும் மனம் மற்றும் உடல் நல்ல ஆரோக்கியம் பெற்று கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி மேன்மேலும் வளர நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இறைவனை வழிபடுகிறோம். இன்றைய அன்னதானத்தை வழங்கியவர் பிறந்த நாளை கொண்டாடும் செல்வி சஜினி மற்றும் செல்வி பிரியஷா பெற்றோர் திரு திருமதி விக்னேஷ் பாரதி. அன்னதானம் வழங்கியதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க்கை என்ற கடலில் மகிழ்ச்சி என்ற படகில் வாழ்நாளெல்லாம் பவனி வந்து வளம் பல பெற்று வாழ்க நீடூழி. வளர்க வையகத்தில் நின் புகழ். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன்.
வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா. வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா. வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மையிடவா, மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா. வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே.
சிங்கப்பூரிலிருந்து சாஜினி பிரைஷா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களின் குடும்பத்தினர் இந்த அன்னதானத்தை வழங்கியுள்ளனர். அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் எந்த ஒரு நோயும் நொடியுமின்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். Happy birthday.
Happy birthday. Happy birthday, Sajini.
Happy birthday, Praisha. Happy birthday. Happy birthday.
என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா. வான்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மையிடவா, மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா. வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவே வா. செல்வமகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. பொன்மகளின் புன்னகை போல் யுகப்பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை எட்டு வைத்த நடையைப் போல எந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை. முத்துக்கள் தெறிக்கின்ற மழலை போல ஒரு 300 மொழிகளில் வார்த்தை இல்லை. தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே. வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே, பெண் பூவே வா.
Happy birthday Sajini. அடுத்து பிரதீஷா.